சான் பிரான்சிஸ்கோ முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் MK Stalin முன்னிலையில் ஒப்பந்தங்கள் கையெழுத்து. நோக்கியா, பேபால், மைக்ரோசிப் உள்ளிட்ட நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்கிறது. சான் பிரான்சிஸ்கோ முதலீட்டாளர் மாநாட்டில் 1000 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் ஒப்பந்தம். 5000த்திற்கும் மேற்பட்டோருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என அறிவிப்பு. தெற்கு ஆசியாவிலேயே முதலீடுகளை ஈர்த்திட உகந்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி வருகிறது. அமெரிக்க முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் MK Stalin பெருமிதம். கன்னியாகுமரியில் தொடர் மழை காரணமாக பேச்சிப்பாறை உள்ளிட்ட அணைகள் முழு கொள்ளளவை எட்டியது. தாமிரபரணி ஆற்றின் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் வேண்டுகோள். சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் தொடர்பான தீம் பாடல் அமைச்சர் Udhayanidhi Stalin சமூக வலைதளத்தில் பதிவு. சென்னையில் நடைபெறவுள்ள ஃபார்முலா 4 கார் பந்தயத்தை காண துடிக்கும் பொதுமக்கள். பந்தய கார்கள் முன் நின்று புகைப்படம் எடுத்து மகிழ்ச்சி. கர்நாடகா, ஒடிசாவுக்கு இன்று கனமழைக்கான ரெட் அலர்ட். இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. சென்னையிலிருந்து பாங்காக் செல்லும் தனியார் விமானத்தில் இயந்திர கோளாறு. 4 மணி நேரம் தாமதமாக புறப்பட்டு சென்றதால் பயணிகள் அவதி. விசாரணை அமைப்புகள் பொதுமக்களின் தொலைபேசி தகவல்களை ஊடுருவும் வகையில் வரைவு விதிமுறைகள் வெளியீடு. பொதுமக்களின் கருத்து கேட்புக்கு பிறகு அதிகாரப்பூர்வ அரசாணையாக வெளியிட ஒன்றிய அரசு திட்டம். மலையாள திரையுலகை அதிர வைக்கும் பாலியல் புகார் விவகாரம். நடிகர் ஜெயசூர்யா மீது மேலும் ஒரு பாலியல் வழக்கு பதிவு. வக்ஃபு திருத்த மசோதா குறித்து விவாதிக்க அமைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற கூட்டுக்குழு நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று மீண்டும் விசாரணை. ரிசர்வ் வங்கி பெயரை பயன்படுத்தி மோசடி. பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தல். இந்திய கடலோர காவல்படைக்கு 2500 கோடியில் மாசு கட்டுப்பாட்டு கப்பல் நாட்டுக்கு அர்ப்பணித்தார் ஒன்றிய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத். இஸ்லாமாபாத்தில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் SCO மாநாடு. பிரதமர் மோடிக்கு பாகிஸ்தான் அழைப்பு.
MBBS மற்றும் BDS இடங்களுக்கான இறுதி ஒதுக்கீடு இன்று வெளியீடு. இணையதளங்களில் தெரிந்து கொள்ளலாம் என அறிவிப்பு. இலங்கை தீவுகளில் ஹைபிரிட் மின் திட்டங்கள் 92 கோடி ரூபாய் கடன் வழங்கியது இந்தியா. மத்திய அமெரிக்க நாடான எல் சால்வடாரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். கட்டடங்கள் குலுங்கியதால் சாலையில் தஞ்சமடைந்த மக்கள்.